Indraiya News India channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் நண்பர்களே, இன்றைய செய்திக்குறிப்பில் குடியுரிமை திருத்தச் சட்டம் Citizenship Amendment Act 2019 பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த சட்டத்தின் மூலம் தீர்க்கக்கூடிய முக்கிய சிக்கல்கள் என்ன என்பதனை பற்றியும் இன்றைய இந்த செய்திக்குறிப்பில் நாம் பார்க்கலாம். குடியுரிமை திருத்தம் சட்டம் 2019. குடியுரிமை திருத்தம் சட்டம் 2019 CAA 11 December 2019 அன்று இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. இது ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து துன்புறுத்தப்பட்ட மத சிறுபான்மையினருக்கு இந்திய குடியுரிமைக்கான விரைவான பாதையை வழங்குவதன் மூலம் குடியுரிமை சட்டம் 1955இல் திருத்தப்பட்டது. 2014இல் இந்தியாவில் தகுதியான சிறுபான்மையினர் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், பார்சிகள் அல்லது கிறிஸ்தவர்களாக குறிப்பிட்டனர். இந்த நாடுகளைச் சேர்ந்த முஸ்லிம்களுக்கு அத்தகைய தகுதியை சட்டம் வழங்கவில்லை. இந்திய சட்டத்தின் கீழ் குடியுரிமைக்கான அளவுகோலான மதம் வெளிப்படையாக பயன்படுத்தப்பட்ட முதல் முறையாக இந்த சட்டம் உள்ளது. மேலும் இது உலகளாவிய விமர்சனத்தை ஈர்த்துள்ளது. சர்ச்சைக்குரிய இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட 4 ஆண்டுகளுக்கு பிறகு சர்ச்சைக்குரிய குடியுரிமை திருத்த சட்டம் அல்லது CAA திங்களன்று நேற்று 11/3/2024 அன்று அரசாங்கம் அமல்படுத்தியது. குடியுரிமை திருத்த சட்டம் 2019 பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய 3 அண்டை நாடுகளில் மத துன்புறுத்துதல் காரணமாக டிசம்பர் 31, 2014க்கு முன் இந்தியாவில் தஞ்சம் புகுந்த அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க முயல்கிறது. CAA அமலாக்கத்தால் தீர்க்கப்படக்கூடிய முக்கிய பிரச்சனைகள். CAA அமலாக்கத்தால் தீர்க்கப்படக்கூடிய முக்கிய பிரச்சனைகளை அரசாங்கம் இப்போது மிக தெளிவாக எடுத்துரைத்துள்ளது. புனர்வாழ்வு மற்றும் குடியுரிமைக்கான சட்ட தடைகளை அகற்றவும், பல வருடங்களுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட அகதிகளுக்கு கண்ணியமான வாழ்க்கையை வழங்கவும் CAA உதவும் என்று அரசாங்க வட்டாரங்கள் விளக்குகின்றன. குடியுரிமை உரிமைகள் அகதிகளின் கலாச்சார, மொழி மற்றும் சமூக அடையாளத்தை பாதுகாக்கும் அதே வேளையில் பொருளாதார, வணிக, சுதந்திரமான நடமாட்டம் மற்றும் சொத்து வாங்கும் உரிமைகளை உறுதி செய்யும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து கடுமையான விமர்சனங்களுக்கு மத்தியில் CAA மதத்தை பொருட்படுத்தாமல் எந்த ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமையையும் பறிக்காது என்று மத்திய அரசு திட்டவட்டமாக கூறியுள்ளது.
இந்த சட்டம் பல ஆண்டுகளாக துன்புறுத்துதலுக்கு ஆளாகி இந்தியாவை தவிர உலகில் வேறு எந்த தங்குமிடமும் இல்லாதவர்களுக்கு மட்டுமே என்று அவர்கள் கூறினர். காங்கிரஸ் மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இந்த நடவடிக்கையை கடுமையாக சாடியுள்ளன. தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு செயல்படுத்தப்பட்ட புதிய சட்டம் மக்களவைத் தேர்தலை துருவப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது, குறிப்பாக மேற்கு வங்கம் மற்றும் அஸ்ஸாமில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று அவை தெரிவிக்கின்றன. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தங்கள் நாடுகளில் மத துன்புறுத்தலை எதிர்கொண்ட அகதிகளுக்கு மனிதாபிமான கண்ணோட்டத்தில் குடியுரிமை வழங்கும் உரிமையை அரசாங்கத்திற்கு வழங்குகிறது. கோவிட் தொற்று நோய் காரணமாக குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவது தாமதமானது என்றும் அரசாங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. அண்டை நாடுகளிலிருந்து துன்புறுத்தப்படும் மத சிறுபான்மையினரின் பாதுகாப்பிற்காக குடியுரிமை திருத்தச் சட்டத்தை இயற்றுவதில் உறுதியாக இருப்பதாக ஆளும் பாஜக தனது 2019 தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தது. CAA Citizenship Amendment Act குடியுரிமை திருத்த சட்டம். இந்த சட்டத்தில் எதிரான சட்ட சவால்கள் என்னென்ன உள்ளன என்பதனை பார்க்கலாம். 2019-20 குளிர்காலத்தில் பரவலான போராட்டங்களுக்கு வழிவகுத்த சிஏஏ உச்சநீதிமன்றத்திலும் சவாலுக்கு உட்பட்டுள்ளது. சிஏஏ ஏன் சர்ச்சைக்குரியது? அது நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு என்ன மாறும்? குடியுரிமை திருத்த சட்டம் 2019 நாடாளுமன்றம் நிறைவேற்றி 4 ஆண்டுகளுக்கு மேலாகியும் உள்துறை அமைச்சகம் திங்களன்று சட்டத்தை அமல்படுத்துவதற்கான விதிகளை அறிவித்தது. 2019-20 குளிர்காலத்தில் பரவலான போராட்டங்களுக்கு வழிவகுத்த சிஏஏ உச்ச நீதிமன்றத்திலும் சவாலுக்கு உட்பட்டுள்ளது. சிஏஏ ஏன் சர்ச்சைக்குரியது? நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு என்ன மாறும் என்பதனை பார்க்கலாம். டிசம்பர் 31, 2014க்கு முன் இந்தியாவுக்குள் நுழைந்த இந்து, சீக்கியர், பௌத்தர், ஜெயின், பார்சி அல்லது கிறிஸ்தவ சமூகங்களைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்குவதற்கான விதியை உள்ளடக்கிய குடியுரிமை சட்டம் 1955இல் டிசம்பர் 19இல் நாடாளுமன்றம் ஒரு திருத்தத்தை நிறைவேற்றியது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அல்லது பங்களாதேஷ் போன்ற நாடுகளில், சாராம்சத்தில் மூன்று அண்டை முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்த சில வகுப்புகளுக்கான தகுதி அளவுகோல்களை இந்த திருத்தம் தளர்த்தியது. அஸ்ஸாம், மேகாலயா, மிசோரம் மற்றும் திரிபுராவில் உள்ள பழங்குடியினர் பகுதிகள் மற்றும் இன்னர் லைன் அமைப்பால் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் உட்பட சில வகை பகுதிகள் சிஏஏவின் வரம்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளன.
இன்னர் லைன் என்ற காலனித்துவ கருத்து வடகிழக்கில் உள்ள பழங்குடியினர் பெரும்பான்மை மலைகளை சமவெளி பகுதியிலிருந்து பிரிக்கிறது. இந்த பகுதிகளில் நுழைந்து தங்குவதற்கு இன்னர் லைன் பெர்மிட் ILP தேவைப்படுகிறது. ஜனவரி 10, 2020 அன்று நாடு முழுவதும், குறிப்பாக அஸ்ஸாமில் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சட்டம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் விதிகள் இல்லாததால் செயல்படுத்த முடியவில்லை. மே 28, 2021 அன்று குடியுரிமை சட்டம் 1955 பிரிவு 16இன் கீழ் மத்திய அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதிக புலம்பெயர்ந்த மக்கள் தொகை கொண்ட 13 மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆட்சியர்களுக்கு 2019 திருத்தத்தில் அடையாளம் காணப்பட்ட குழுக்களின் குடியுரிமை விண்ணப்பங்களை ஏற்கும் அதிகாரத்தை மத்திய அரசு வழங்கியது. 39 பக்க விதிகள் திங்களன்று 11/3/2024 அன்று மின் அரசிதழில் அறிவிக்கப்பட்ட தகுதியான நபர்கள் இந்திய குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பதற்கான வழிமுறைகள் மற்றும் நடைமுறைகளை பரிந்துரைக்கின்றன. குடியுரிமை கோரிக்கையை முன்வைப்பதற்கும் பரிசீலிப்பதற்கும் என்ன ஆவணங்கள் மற்றும் ஆவணங்கள் தேவை என்பதனை விதிகள் குறிப்பிடுகின்றன. இந்த திருத்தத்தை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் IUML 2020இல் உச்சநீதிமன்றத்தில் சவால் செய்தது. அப்போதிருந்து 200க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு IUMLஇன் சவாலுடன் குறியிடப்பட்டுள்ளன. அரசியல்வாதிகள் அசாதுதீன் Oiwasi, ஜெய்ராம் ரமேஷ், ரமேஷ் சென்னிதலா மற்றும் மஹுவா மொய்த்ரா மற்றும் அஸ்ஸாம் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி, அசோம் கண பரிஷத், தேசிய மக்கள் கட்சி அஸ்ஸாம், முஸ்லிம் மாணவர் கூட்டமைப்பு அஸ்ஸாம் போன்ற அரசியல் அமைப்புகளின் மனுக்கள் இதில் அடங்கும். மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் திமுக. அக்டோபர் 2022இல் அப்போதைய இந்திய தலைமை நீதிபதி யு. யு. லலித் மற்றும் நீதிபதிகள் ரவீந்திர பட் மற்றும் ஹிமா கோஹ்லி ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் CJI Lalit ஓய்வு பெற்ற பிறகு டிசம்பரில் இறுதி விசாரணைகள் தொடங்கும் என்று கூறியது. ஆனால் அதன் பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு வரவில்லை. உச்ச நீதிமன்ற இணையதளத்தின்படி இந்த வழக்கு தற்போது நீதிபதி பங்கஜ் மித்தல் தலைமையிலான பெஞ்ச் முன் பட்டியலிடப்பட்டுள்ளது. CAAக்கு சவாலானது அரசியலமைப்பின் 14வது பிரிவை மீறுவதாக கூறுகிறது. இது எந்தவொரு நபருக்கும் சட்டத்தின் முன் சமத்துவத்தையோ அல்லது இந்திய எல்லைக்கு உள்ள சட்டங்களின் சமமான பாதுகாப்பையோ அரசு மறுக்காது என்று கூறுகிறது. மதத்தை ஒரு தகுதியாகவோ அல்லது வடிகட்டியாகவோ பயன்படுத்துவது சமத்துவத்திற்கான அடிப்படை உரிமையை மீறுவதாக மனுதாரர்கள் வாதிடுகின்றனர்.